ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? பெட்டியும் பையுமா எங்கே கிளம்பிட்டான்னு பார்க்குறீங்களா? எனக்கே எனக்கான ஒரு நாள். தனியாக அப்படியே பஸ்ஸில் ரொம்ப தூரம் பயணம் செய்யணும்னு ஆசை. ஸோ அபுதாபி கிளம்பிட்டேன் மகளை பார்க்குறதுக்கு. மார்னிங் செவன் தேர்ட்டிக்கு கிளம்புனா நைன் தேர்ட்டிக்கு போய் சேர்ந்துடலாம். ஒரு டூ ஹவர்ஸ் தனியாக பயணம் செய்கிறது எவ்வளோ இனிமையாக இருந்துச்சு தெரியுமா? காலேஜுக்கு பஸ்ஸில் போனது ஞாபகம் வந்துச்சு. பஸ் பயணம் இப்போ குறைஞ்சிடுச்சு. ஸோ நான் பஸ்ஸில் போகணும் அப்படின்னு கிளம்பி போனேன். போகிற வழியெல்லாம் ஜன்னல் வழியாக ரசிச்சுட்டு பார்த்துட்டே போனேன். ஸோ அபுதாபிக்கு வந்து எப்போவும் காரில் தான் போவோம். பஸ்ஸில் வேடிக்கை பார்த்துட்டு போகிறது ஒரு தனி மகிழ்ச்சி தான். நீங்களும் பார்க்குறீங்கள்ல என்னோடய வழி பயணம் எப்படி இருக்குன்னு. அப்படியே கொஞ்ச நேரம் தூங்கிட்டு எந்திரிச்சு பார்த்தா வாதாமால் வந்துடுச்சு அபுதாபியில். ஸோ அது பக்கம்தான் வந்து பஸ் ஸ்டேஷன். ஸோ லக்கேஜெல்லாம் எடுத்துட்டு இறங்குறதுக்கு ரெடி ஆகணும். சூட்கேஸை வந்து பஸ்லேயே சைடில் ஸ்பேஸ் இருக்கும்ல, ஸ்டோரேஜ் ஸ்பேஸ், அங்கே வச்சுருந்தேன். எடுத்து இறங்கிட்டு பஸ் ஸ்டேஷனுக்குள்ளே ஒரு ஷவர்மா ஷாப் இருந்துச்சு. ஏழரைக்கே கிளம்புனதுனால அவசர அவசரமாக எல்லாம் பேக் பண்ணி வந்ததுனால நான் ஒன்றும் சாப்பிடல. ஷவர்மா சாப்பிட்டுட்டு மக வீட்டுக்கு வந்துட்டேன். மக எல்லாம் செய்து ரெடியாக வச்சுருந்தா. இந்த உடனே கொஞ்சம் தண்ணி ஜூஸ்லாம் குடித்தேன். கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணி பேசிகிட்டு இருந்த உடனே அதுக்கப்புறம் மோர் கொண்டு வந்து தந்தா. மக வீட்டில் வந்து மக ஒன்று ஒன்றா தந்து கவனிக்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அப்புறம் ரெண்டு பேரும் பேசிகிட்டே சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு நான் எடுத்துகிட்டு போயிருந்த பொருட்களெல்லாம் எடுத்து மகளுக்கு ஒன்று ஒன்றா கொடுத்தேன். ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் வைக்கிறதெல்லாம் வச்சுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. திரும்ப பஸ் ஸ்டாப்பு டிக்கெட் எடுத்துகிட்டு பஸ்ஸில் ஏறியாச்சு. ஸோ திரும்ப அமைதியான ஒரு பஸ் பயணம், எனக்கே எனக்கான நேரம். அப்படியே தனிமையை ரசிச்சுக்கிட்டு ஜன்னலோரமாக அப்படியே வேடிக்கை பார்த்துக்கிட்டே திரும்ப பயணம். ஸோ இப்போ அபுதாபிலேருந்து அலைனை நோக்கி போகிற வழியில் ஷேக் சையத் மாஸ்க் இருக்கும். அதை அழகாக ரசிச்சுக்கிட்டே போனேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் காலை நீட்டி ஃப்ரண்ட் சீட்டுங்கிறதுனால ஸ்பேஸ் இருந்துச்சு. உட்காந்து அப்படியே கண்ணசந்துட்டேன். அப்புறம் வந்து சூரிய வெளிச்சம் பட்டு தான் கண் முழித்தேன். அலைனை நெருங்கிட்டோன்னு தெரிஞ்சுது. பகிர்வு பிடிச்சா like, share, comment and subscribe.